ஒரு பக்கம் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு மாறுற முன்னணியா தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, பார்த்தோம். இப்போ கூட சமீபத்தில் மைத்ரேயன் அந்த பட்டியலில் சேர்ந்திருக்காரு. அது ஒரு பக்கம். இந்த அதிருப்தி குரல்கள் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்குது அதிமுகவில். இப்போ இந்த தலைமை பண்பு யாருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இதெல்லாம் எதை நோக்கி நகருதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ வற்றிய இடத்துல ஓடையில் வந்து பக்கம் யாரும் வரமாட்டாங்க. ஒரு வற்றிய குட்டைக்கிட்ட யாரும் வரமாட்டாங்க. அதுபோல் முதல்ல நான் என்னுடைய எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ரெண்டாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வற்றிய குட்டையில் வந்து யாரும் இந்த பறவைகள்லாம் வந்து தங்காது. ஏன்னா அதுக்கு ஒன்றும் கிடைக்காதுங்கிறது தெரியும். ஏன்னா எதிர்காலம் என்பது இன்றைக்கி அதிமுகவுக்கு இருக்கின்றதா என்கின்ற மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கின்றது. இது வந்து திரு இபிஎஸ் நான் அவரை குறை சொல்றது, அவர் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றார், எல்லா இடத்துலையும் போய் பேசுகின்றார்.
இல்லை, அந்த ஃபஸ்ட்டு ஒரு இது சொன்னீங்கல்ல உதாரணம், வற்றிய குட்டைக்கு வந்து பறவைகள் வராது அப்படின்னு சொல்லி, எது வற்றிய குட்டை?
ஆமாம், அதை தான் நான் வரேன்.
ஆ
அதனால் இன்றைக்கி வற்றிய குட்டையாக நமக்கு வெளிப்படையாக தெரிவது என்பது இன்றைக்கி அதிமுக தான். அதனால் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போயிட்டு. இன்றைக்கி என்னுடைய நல்ல நல்ல நண்பர் டாக்டர் மைத்ரேயன், அவர் bjp யில் இருக்கும்போது தெரியும். அவர் வந்து விஜில்னு ஒரு அமைப்பினுடைய ஆர்கனைசிங் செக்ரட்டரியாலாம் இருந்து வரவர். அவர் இன்றைக்கி வெளியில் போகின்றார் என்றார்னா அவருக்கு அங்கே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்காதுங்கிறது அவருக்கு நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றார், அதனால் போகிறார். இது போல தான் இன்னும் சில பேர்லாம் ஒரு இப்போ திரு அன்வர் ராஜா அவர்கள் போனார்னா அவருக்கு இப்போ ideologically he is not able to understand, I mean accept it. அது வந்து மிகப்பெரிய, அதுவும் ஒரு முக்கியமானது. வற்றிய வற்றியதுன்னா ஐடியாலஜியும் இல்லை, எதிர்காலமும் இல்லை. ஆகவே நாம் என்னத்துக்கு இருக்கணுங்கிறது இது வந்து ரெண்டு பேர் தான். இன்னும் வந்து எக்ஸோடஸ் அதிகமாக ஆகும் என்று நான் கருதுகிறேன். இன்னும் நிறையா பேர் வெயிட் வெயிட் லிஸ்ட்டில் இருக்காங்கன்னு நான் நம்புகின்றேன்.
சரி, ம்
அதனால் அவங்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கத்தான் செய்கின்றது. அதே சமயத்தில் திரு ஓ ஓபி ஓபிஎஸ் அவரை பற்றி பேசும்போது ஏன்னா எனக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ட்டை நீங்கள் கடுமையை காமிக்கிறீங்கிறது அது ரைட்டாக தப்பாங்கிறது நான் அதை சொல்லிடுறேன்.
ஓபிஎஸ் தலைமை பண்புக்கு வருவோம்.
ஆனால் எதற்காக நீங்கள் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்ததுங்கிறது சசிகலா அம்மையார். அவங்களையே நீங்கள் பகைச்சிக்கிறீங்க. அவங்க ஒன்றும் பெரிய எனக்கு அது ஒன்று இது ஒன்று ஒன்றும் கேட்கல. அவங்களுக்கு ஒரு மரியாதைப்பட்ட ஒரு இடத்துல ஒரு சேர்மன்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் உட்காத்தி வச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து எதிர்கா நான் வந்து எதிர்காலத்தில் நான் தான் சீஃப் மினிஸ்டர் ஆக போகின்றேன், அல்லது நான் தான் எல்லா தலைமை,
அவங்க இன்னும் தன்னை ஒரு பொதுச் செயலாளர் சொல்லிட்டு தானே சார் இருக்காங்க. நான் தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் தானே இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க.
அது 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 வந்து because அது ஒரு அங்கீகாரமே இல்லாமல் இருக்கும்போது டெஃபினட்டாக அதை சொல்ல தான் சொல்லுவாங்க.
இல்ல, அவங்க சொல்லல, தொண்டர்கள் சொல்றாங்க, எங்களை போன்ற தொண்டர்கள் சொல்றாங்க, அவங்க மட்டும்
நான்
தேனிக்காரன்னு சொல்றாரு, அவங்க தான் எங்களுக்கு பொதுச் செயலாளர், அதிமுக பொதுச்
சொல்லல.
இல்லை அது அதை நான் நான் அதை நான் இப்போ
செயலாளர்னு.
ஆமா,
நண்பர் தேனி கண்ணன் போன்றவர்களுக்கெல்லாம் அந்த நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் எனக்கு நான் வெளியிலேருந்து பார்க்கின்ற எனக்கு என்னென்னா, அவங்கள வந்து அநியாயமாக புறந்தள்ளுகின்றார் திரு இபிஎஸ் அவர்கள். அவங்களையும் அரவணைச்சு தான் செய்ய செல்லணும். ஆனால் அவங்கள வந்து தனிமைப்படுத்துகின்றது அவருக்கு ஒரு நல்ல தலைமை பண்பு இருப்பதாக எனக்கு தோணல. அட்லீஸ்ட் ஃப்ரம் இ சசிகலா அம்மையார் ஆங்கிளில் நான் பேசுகிறேன். அதனால் அது வந்து சரியாக இருக்கிறதா
என்ன என்ன பண்ணியிருக்கணுன்றீங்க அவங்களுக்கு? ஒரு கௌரவ தலைவர் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும்.
டெஃபினட்டாக அது அதான் ஆனரரி பொசிஷன் டெஃபினட்டாக அவங்கள அவங்கள அக்செப்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா அவங்களுடைய contributions are quite significant. Sir ஒரு நிமிஷம் சார் ப்ளீஸ்.
ஆ முடிச்சிட்டோம். ஆ
இல்லை நான் அதை தான் நீங்கள் அப்படி பேசினா நான் டிஸ்டர்ப் ஆகிடுவேன்.
ஆ
அதனால் அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு உரிய அங்கீகாரம், அந்த கட்சிக்கு அவங்க செய்திருக்கின்ற செயல்பாடுகள் கான்ட்ரிபியூஷன்ஸ் are quite significant, அது யாரும் மறுக்கவே முடியாது. ஆகவே அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும். அந்த அது இல்லாத சமயத்தில் அவங்க ஜெனரல் செக்ரட்டரின்னு சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய, அவங்களுக்கு நீங்கள் ஜெனரல் செக்ரட்டரின்னு சொன்னால் கூட நாளைக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் நான் தான் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஆசையெல்லாம் அவங்களுக்கு துளி கூட கிடையாது என்பது நான் உறுதியாக நம்புகின்றேன். சரி, இரண்டாவதாக அவர் ஓபிஎஸ்
அப்போ எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்களா சசிகலா? அப்படி அப்படி சொல்லலாமா?
இல்லை, முதல்ல அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க சார்.
ம் ம்
அந்த கட்சி நன்றாக இருந்தால்தான் எல்லாருக்குமே வாய்ப்பு. அவர் முதல்ல முதலமைச்சருங்க ரெண்டாம் பட்சம், அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி இருக்கணும், கட்சியில் எல்லாருக்கும் உரிய அந்த அந்தஸ்து அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கணும் அப்படி தான் எதிர்பார்க்குறாங்க ஒழிய அந்த அவங்கள இவர் சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான். முதல்ல அந்த கட்சி ஆட்சிக்கு வரணும், அது நூறு வருஷமாக இருக்கணும், இப்போ இருக்கக்கூடிய தொய்வெல்லாம் போகணும் அப்படின்னு தான் அவங்க விருப்பப்படுறாங்க. ரெண்டாவதாக ஓபிஎஸ் எடுத்துப்போம். ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் திரு இபிஎஸ்னுடைய ஒரு அப்ரோச் வந்து I think சரியாக இருக்கிறதா தான் நம்புகிறேன். ஏன்னா திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு ஒரு நேரத்தில் ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்கார். அதாவது அவருடைய சுயநலம் தான் ரொம்ப அவருக்கு முக்கியம். சுயநலத்தை அவர் வந்து எப்பவுமே பேசி கொண்டிருக்கின்றவர். காலில் விடுறேன் கையில் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னித்து எங்களை சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு அவர் அவருக்கு தேவையான ஆட்களெல்லாம் விட்டு பேச சொல்லுகின்றார். ஆகவே ஏதாவது டெஸ்பரேட்டாக எப்படியாவது உள்ள நுழைஞ்சோன்னு ஏடிஎம்கேக்குள்ளே அப்படின்னு பார்க்குறாரு. பட் அவர் நம்பிக்கைக்கு உரியவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பதினோரு பேர் அந்த கட்சியை விட்டு கட்சிக்கு எகன்ஸாக ஓட்டு போட்டது யார் சார்? அதெல்லாம் நான் டெஃபினட்டாக அப்போ நம்பிக்கைக்கு உரியவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நான் டவுட்ஃபுல் கேசஸாக தான் இருக்கின்றது. ரெண்டாவதாக இவருடைய ஒரு ஒரு நடவடிக்கையிலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு அதாவது துணை முதல்வர் அப்படிங்கிறத தாண்டி ஒருங்கிணைப்பாளர் அந்த போஸ்ட் எனக்கு கொடுக்கணும். அப்போ he wanted to have control over the party அப்படின்னு இருக்கும்பொழுது இபிஎஸ்க்கு டவுட் வரத்தான் செய்யும். அவர் மேலே நீடலாக சஸ்பிஷன் இருக்குன்னா இருக்கத்தான் செய்யும். ஆகவே ஓபிஎஸ் அவர்கள் அவர் டெஸ்பரேட் ஆங்கிளில் இருக்கிறதுனால அவர் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கார். அவருக்கு இதுவே இல்லை, இப்போ தலைமை பண்பு இல்லைன்னு. என்ன தலைமை பண்பு?
அவர்கிட்ட எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் தம்பிதுரை கேஸ் அவரை கோட் பண்ணுறார். சார், ஒரு தலைவர்னு உட்காந்துட்டு இருக்கும்போது பக்கத்தாப்பில் இருக்கிற எல்லாரும் பேச முடியாது. அவங்க எவ்வளோ பெரிய ஹவவர் ஹை இந்த position he may be holding இருந்தாலும் கூட யார் தலைவரோ அவர் பேசுகிறது தான் சரியாக இருக்கும். அவர் ஏதாவது ஸ்லிப்பாக தட்டாங்களே ஏதோ ஒரு வார்த்தையை பேசிட்டாருன்னா அது அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். அதனால் டெஃபினட்டாக நீங்கள் அழகாக சொன்னது போல் ஜெயலலிதா இருக்கும்போது எல்லாரும் பேசுவாங்களா?
ஆனால் ஓபிஎஸ் இருக்கும்போது, ஓபிஎஸ் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற வந்து எல்லாருமே பேசுவாங்க.
அது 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 ஒரு தலைமை பண்பு இல்லாத ஒரு ஆட்டிடியூடுன்னு நான் சொல்கிறேன்.
ம்
எல்லாரும் நான் நானும் பேசுகிறேன், நீயும் பேசுகிறேன், நீங்களும் பேசுங்க அப்படிங்கிறதெல்லாம் that is not acceptable at all.
ம் ம்
ஆகவே அது வந்து ஏற்க இயலாது. அது இவர் வந்து சரியாக தான் அதை ஹேண்டில் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அடுத்தது செல்லூர் ராஜு இஷ்யூ, நண்பர் இவர் சொன்னது போல், பிரியன் சொன்னது போல் செக்யூரிட்டி ப்ராப்ளம் சார்.
பிரியன் சொன்னது
அதனால எது இப்போ சரியாக செய்யணுமோ அந்த புரோட்டோகால் படி தான் பண்ணணும் மொழிய. அதனால் அவர் இக்னோர் பண்ணார், அவர் சிறுமைப்படுத்தினார்லாம் அர்த்தமே கிடையாது. பட் இவ்வளோத்தையும் தாண்டி அந்த வற்றிய ஒரு குட்டையாக மாறிவிட்டது இன்றைக்கி admk என்பது. அந்த அதுலேருந்து எக்ஸோடஸ் இருக்கத்தான் செய்யும். இந்த நிலைமையில் என்னதான் திரு இபிஎஸ் அவர்கள் அந்தந்த ஏரியாவில் போய் நின்று அந்த இஷ்யூஸ்லாம் எடுத்து பேசினாலும் கூட அது வந்து முன்னாடி இருந்த ஒரு ஆரம்பத்தில் இருந்த ஒரு ஒரு வாரம் இருக்கக்கூடிய அந்த ஒரு மக்களுடைய ஒரு செல்வாக்கு என்பது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ட் மோரோவர் இப்போ பைசா கொடுத்து தான் நீங்கள் கூட்டின்னு வரீங்கிறது எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாக ஆகிவிட்டது.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.